இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அபணை இத்தனை காரணமா காங்கிரஸ் காரன் அமெரிக்கக்காரன் ஆட்சி நடத்துறானா இந்த நாட்டுக்கு எது தரியான தட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்கக்காரன் கோச்சிடா கோச்சிக்கு சொல்லு. انا வெள்ளைக்கார வெள்ளைத்தோலுக்கு வந்து பயந்து ஆட்சி நடத்தணுமா எதுக்கு மாநில அரசின் துணை வேணும் எதுக்கு மாநில அரசின் துணை வேணும்

திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளை மாதிரி சொல்றேன் இந்த மாநிலத்துல அரசியல்வாதிகள் ஆளுகின்ற முதலமைச்சர் தயவு செஞ்சு மத்திய அரசு கொண்டு சட்டத்தை படிங்க பக்கம் உள்துறை அமைச்சரை படிங்க மாநில அரசுக்கு எங்க சம்பந்தம் இருக்கு எதுவுமே படிக்கிறதுல யாராவது துண்டுச்சீட்டுல எழுதி கொடுக்கறாங்க முதலமைச்சருக்கு அதையும் திறந்து படிச்சிட்டு இருக்காருமெண்ட்டுக்குமா இல்லையா ஹோட்டல் எப்படி ஓபன் பண்ணிருக்கோம் ஹோட்டல் ஆன்லைனா ஆஃப்லைனா எதுவுமே தெரியாம உங்க பாடி பேசுனா எப்ப பதில் சொல்றேன் மத்திய அரசுக்கு நூறு சதவீதம் அமல்படுத்துவதற்கான தகுதியும் ரைட்ஸ் இருக்கு மாநில அரசுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இதுல ஒண்ணுமே கிடையாது கவலை தெரிவிச்சிருக்காரா கவலை தெரிவிச்சு சொல்லுங்க கவலை தெரிவிச்சு சொல்லுங்க சந்தோஷம் தான் வேற என்ன அவரு கலவை தெரிவிக்கிறாங்க எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமா இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி அமெரிக்காக்காரன் வெள்ளக்காரன் இங்கிலாந்துக்காரன் ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும் அமெரிக்கா அமெரிக்காரன் கவலை தெரிவிச்சோம்னே நீ நாங்களுக்கு ரோட்ல படித்த அழுவமான இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி அப்படின்னா இத்தனை காரமா காங்கிரஸ் காரன் ஆட்சி நடத்தினானா இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அது அமெரிக்கா காரன் கோச்சுட்டா கோச்சுக்கு சொல்லுவோம் வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பைந்திங்க ஆட்சி நடத்தணுமா சொல்லுங்க மேடம்

எப்பயாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிருந்தாங்க இதே ஆதவ ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார் அவர்தான் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர் சோசியல் மீடியா அட்வைசர் அதனால இந்த ஆதவ கூப்பிட்டு தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க ஒன்று விசி கால சம்பந்தப்பட்டிருக்கீங்க இன்னொன்னு ஆதவ தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்தில் கட்சி நடத்துறாங்க இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும் மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும் அதனால விசி கே திருமாவை ஆசமாக சொல்லுங்க ஆதவ அர்ஜுன் யாரும் இருக்கா எடுத்து வெளியிட சொன்னாரு மாட்டின் அவருடைய மருமகன் ஆமா அவர் மூலமா உங்களுக்கும் திமுக தொண்ணூறு சதவீத பணம் யாரும் வந்திருக்கு கேளுங்க விசி கேட்டு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க திருச்சி மாநாடு விசி கேட்டு யார் ஸ்பான்சர் கேளுங்க எதுக்கு விசி கேட்காருங்க ஒரு வாரமா ஆதவாரி சீட்டு வாங்கி கொடுங்க எதுக்கு மேடம் மணி